அனைத்து சிவ ஆத்மாவர்களுக்கும் நீங்கள் இதை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு நாள் உங்கள் ஃபோனை வந்துட்டு யூஸ் பண்ணாமல் அப்படியே போய் அமைதியாக வெளியே நின்று பாருங்கள். ஒவ்வொரு மனுஷனும் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அங்கே ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எல்லாத்தையும் ரசிச்சிருக்கீங்களா? இந்த இயற்கை நமக்கு கொடுத்ததை ரசித்து பாருங்கள். இந்த வித்தியாசம் நல்லாவே புரியும். ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு, ஒவ்வொரு ஆசைகள், ஒவ்வொரு எண்ண எண்ணத்தோட எல்லா பக்கம் போயிட்டுருக்காங்க. அங்கே மூஞ்சியில் பாருங்கள், இந்த வாழ்க்கை அடுத்த நொடி நிலை இல்லை அப்படின்னு தெரியும், புரியும். ஆனால் இருந்தாலும் ஒரு சந்தோஷம், எல்லாத்து மூஞ்சி பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாகும். ஒவ்வொருத்தரும் ஒரு எதிர்பார்ப்போடு போயிட்டுருக்காங்க, ஒரு சிலர் சோகமாக போயிட்டுருக்காங்க. இதை ரசிக்கிறதுக்கு நமக்கு வந்து மனசு வேணும். எல்லா நேரமும் ஃபோனையே பார்த்துட்ருக்காம நம்மளை சுற்றி நடக்கிறத பாருங்கள். இந்த இயற்கை எவ்வளோ அழகானதுன்னு உங்களுக்கு புரியும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.